மெய்ப்பொருளியல் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்க்கையில நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு நல்ல பொருளை அடைவதற்கோ அல்லது ஒரு உன்னதமான உயர்ந்த நிலைக்கு நீங்க போறதுக்கோ உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு முக்கியமான ஃபார்முலாவை, சக்சஸ் ஃபார்முலாவை இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த ஃபார்முலா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடிய ஒரு ஃபார்முலா, அவங்க வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. ஆனா அதே சமயம் பெரியவங்களுக்கும் நிச்சயமா இது பயன்படும். ஸோ நீங்க எந்த வயசா இருந்தாலும், வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் இந்த காணொலியை முழுசா பாருங்க. இந்த ஃபார்முலா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஃபார்முலாவை திருக்குறள் அடிப்படையில தான் நம்ம பார்க்க போறோம். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த காணொலியை கவனமா முழுமையா பார்த்துட்டு இதுல இருக்க கருத்துக்களை உள்வாங்கிட்டு உங்க வீட்டு குழந்தைகள் அல்லது மாணவர்களுக்கு அருகில் அமர்ந்து நேரடியா நீங்களே இதை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு நீங்க போட்டு காட்டலாம். ஆனா யூடியூப்ல ஒரு டிவைஸ் மூலமா அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட நேரடியா நீங்களே சொல்லி கொடுக்கும்போது அவங்க மனசுல இது ரொம்ப ஆழமா பதியும். மேலும் கற்றுக்கொண்டதை கற்றுக் கொடுக்கும்போது உங்க மனசுலையும் நினைவுலையும் இது கொஞ்சம் நிலையாக நிலையாக பதியும். சரி, இப்போ அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ண போறோம். ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா எடுத்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. The formula to achieve your dream, desire or destination in your life, to become the person who you always wanted to be, is D is equal to minus three D. மறுபடியும் சொல்றேன், D is equal to minus three D. இதுல எல்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய D எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா உங்களுடைய ட்ரீம் அல்லது உங்களுடைய டிசையர் அல்லது உங்களுடைய டெஸ்டினேஷன், உங்களுடைய கனவு அல்லது ஆசை அல்லது நீங்கள் அடைய வேண்டிய ஒரு நிலை. இதுதான் எல்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய அந்த டி குறிக்குது. ஆர்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய மைனஸ் த்ரீ டி இருக்கு இல்லையா, அதுல மூணு டி இருக்கு. மூணு டியை உங்க லைஃப்ல இருந்து நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்க அல்லது அதை சரியா கலைந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய உங்களுடைய ட்ரீம் அல்லது டிசையர் அல்லது உங்களோட டெஸ்டினேஷன் உங்களுக்கு ஈஸியாக வசப்படும். அது என்ன மைனஸ் த்ரீ டி அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன், டிசெப்ஷன் அண்ட் டெலியூஷன். இப்போ அது என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக திருக்குறள் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். Over to next section. முதல் டி, டிஸ்ட்ராக்ஷன். இந்த முதல் டி தான் ரொம்ப முக்கியமானதும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. சின்ன வயசுல இருந்து நம்ம வாழ்க்கை முழுதும் நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியத்துல கவனச்சிதறல் இல்லாம முழு ஃபோக்கஸோட நம்ம ஈடுபட பழக்கணும், பழகணும். குழந்தைங்களுக்கு முக்கியமா இதை பழக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில். அதாவது கவனச்சிதறல் இல்லாம முழுமையான ஃபோக்கஸ், என்ன பண்றோமோ அந்த மொமெண்ட்ல அந்த வேலையை செய்யறதுக்கான ஒரு முழு ஃபோக்கஸ். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துச்சு, அதுல இருந்தெல்லாம் அவங்களை காப்பாற்றணும். ஸோ இப்போ நம்ம லைஃப்ல எடுத்துக்கோங்களேன், நம்ம காலத்துல வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மி தான். இப்போ பள்ளிக்கூடத்துல வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது மேலே செவத்துல போற பள்ளியை பராக்கு பார்க்கறதுல தொடங்கி நம்ம கவனச்சிதறல் அடுத்து நம்ம இப்போ டியூஷன் எடுக்கிறோம், படிக்கும்போது டியூஷன் மிஸ் வீட்டுக்கு யாராவது வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம அவங்க வாயை பார்த்துட்டு படிக்காமல் இருப்போம். அதுக்கப்புறம் பரீட்சை நேரத்தில் படிக்காமல் கிரிக்கெட் பார்க்குறது, கார்ட்டூன்ஸ் பார்க்குறது அப்படின்னு நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. காக்னிட்டிவ்லி ரொம்ப ஈஸி டிஸ்ட்ராக்ட் ஆகுறது அப்படிங்கிறது. அப்போது இந்த கவனச்சிதறல் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட பொன்னான நேரத்தை கற்றுக்கொள்வதற்கான அந்த நேரத்தை வந்து ரொம்ப விரயமாக்கிடுது, வேஸ்ட் ஆக்கிடுது. ஸோ இதை திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரியி நன்றின் பால் உய்ப்பது அறிவு அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, மனம் போன போக்குல அறிவை செலுத்தாம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் மேல நம்ம அறிவை செலுத்தி அதுல கவனமா வந்து நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட ஒரு மேம்போக்கான அர்த்தம். ஆஹ் மனம் போன போக்குல தான் அறிவு போகும். அதை இழுத்து கட்டி பிராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல விஷயத்துல நம்ம செய்யற வேலையில ஒரு லேசர் ஷார்ப் ஃபோக்கஸோட வேற எதை பத்தியும் யோசிக்காம என்ன வேலையா இருந்தாலும் விளையாடும் போது விளையாட்டு, படிக்கும் போது படிப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்யற வேலையில அந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கிறத நம்ம குழந்தைகளுக்கும் பழக்கணும், நம்மளும் பழகணும். இதுதான் அந்த முதல் டி. அடுத்த டி டிசெப்ஷன். இந்த டிசெப்ஷன் அப்படின்னா என்னன்னா ஏமாற்றுவது அல்லது ஏமாறுவது. வாழ்க்கையில எதையுமே கவனமா செய்யாம இருந்தோம்னு வைங்களேன், சின்ன வயசுல இருந்து இப்படின்னு நான் சொன்னல நிறைய கவனச்சிதறல் இருக்கும். அந்த கவனச்சிதறலுக்கே நம்ம ஆட்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓவர் the time நம்ம இப்படி கவன சிதறி சிதறி சரியா படிக்காம நம்ம கற்றல்ல வந்து ஒரு குறைபாடு அப்படிங்கிறது வந்துடும். அப்போ சரியா படிக்க முடியாது, சரியா மார்க் வாங்க முடியாது, அரியர் கிளியர் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளியில தெரியக்கூடிய கான்சிக்வன்ஸ் தான். ஆனா அடிப்படையில ஆழ் மனசுல நமக்கு என்ன ஆகும்னா எந்த ஒரு விஷயத்துலயுமே ஒரு தெளிவோ ஒரு நம்பிக்கையோ ஒரு தன்னம்பிக்கையோ வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம சரியா படிக்கல, சரியா வந்து நம்ம நம்ம ட்ரெயின் பண்ணிக்கல. இது வந்து ஒரு மிகப்பெரிய இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி என்ன செய்வாங்க அப்படின்னா, என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்க நல்லவங்களா இருந்தா உங்களை மத்தவங்க ஏமாத்துவாங்க. நீங்க அதாவது ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ரப்ஷன் எப்படி வேலை செய்யும்னா, நீங்க நல்லவங்களா இருந்தா உங்களை மத்தவங்க ஏமாத்துவாங்க. அதே ஒரு வேளை இயல்பாவே நீங்க ஒரு கெட்டவங்களா இருந்தா அல்லது உங்க மனசுல கெட்ட எண்ணங்கள் இருந்தா பொருள் சேர்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணுமே, பணம் சம்பாதிக்கணுமேன்னு சொல்லிட்டு நீங்க மத்தவங்களை ஏமாத்த ஆரம்பிச்சு எப்படி பார்த்தாலும் ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கு தான். அப்போ டிஸ்ட்ராக்ஷன் எப்படி தவிர்க்கிறோமோ அது போல இந்த டிசெப்ஷன் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தவிர்க்கணும். இந்த டிஸ் அதாவது ஏமாறவும் கூடாது, ஏமாத்தவும் கூடாது. இதை திருவள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல் அப்படின்னு சொல்றாரு இருநூத்தி எழுபத்தி ஏழு ஆறாவது திருக்குறள். அதாவது இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப இருக்க போலி சாமியார்கள் தான் இதுக்கான டைரக்டான ஒரு உதாரணம். அதாவது அவங்க அவங்களே ஆசைகளை துறந்திருக்க மாட்டாங்க, தங்களை பத்தின ஒரு ஐடென்டிட்டி அவங்க துறக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட இருக்க பணம், பொருள், சுகவாசம் இதெல்லாத்தையும் அவங்க துறக்க மாட்டாங்க. ஆனா பெரிய துறவி மாதிரி தன்னை காமிச்சுக்கிட்டு நிறைய மக்களை கட்டி போட்டு அவங்களுடைய பணம், அவங்களோட உழைப்பு, அவங்களோட நேரம் எல்லாத்தையும் வந்து அவங்க உட்காந்து சுரண்டுவாங்க. அப்போ அவங்களோட கொடுமையானவங்க யாருமே கிடையாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஆனா அந்த மாதிரி ஆட்களுக்கு இடைவெளியை உருவாக்கி தர்றது யாரு? சின்ன வயசுல இருந்தே டிஸ்ட்ராக்ட் ஆகி டிஸ்ட்ராக்ட் ஆகி சரியா படிக்காம சரியா கத்துக்காம நம்ம மொழியில என்ன இருக்குங்கிறத பார்க்காம கவனக்குறைவா இருந்த நம்ம தான் அவங்களுக்கான ஒரு மார்க்கெட்டை உருவாக்கியிருக்கோம். அப்போ டிசெப்ஷனுக்கு ஆட்படாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? டிஸ்ட்ராக்ட் ஆகாம கவனமா படிக்கணும். ஸோ ஏமாறாம இருக்கிறதுக்கும் யாரையும் ஏமாத்துற பாவத்தை செய்யாம இருக்கிறதுக்கும் நம்ம செய்ய வேண்டியது அந்த முதல் டியான டிஸ்ட்ராக்ஷனை நம்ம வாழ்க்கையில இருந்து முற்றிலுமா நீக்கணும். இப்போ நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, வாழ்க்கையை அந்தந்த நொடியில எந்த கற்பனையும் இல்லாம, எந்த ஒரு ஃபேண்டசைசிங்கும் இல்லாம, கவனச்சிதறலும் இல்லாம ஒரு ஃபோக்கஸோட கவனத்தோட அணுகுங்க. நீங்க எந்த செய்றீங்களோ அதை வந்து ஒரு ஃபோக்கஸோட கவனமா செய்யுங்க. இதுதான் இந்த ரெண்டாவது டி. இப்போ மூணாவது டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மூணாவது டி, அதாவது டெலியூஷன். இந்த முதல் டி இருக்கு இல்லையா, டிஸ்ட்ராக்ஷன், இதை நீங்க சரி பண்ணலை அப்படின்னா நிச்சயமா ரெண்டாவது டி நம்மளை வந்து தாக்கும். அதையும் நம்ம சரி பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த மூணாவது டி நம்ம வாழ்க்கையவே விழுங்கி நம்மளை ஒன்றும் இல்லாம பண்ணிடும். அவ்வளோ பொட்டன்ஷியலி டேஞ்சரஸ் இந்த மூணாவது டி ஆன டெலியூஷன். இந்த டெலியூஷன் அப்படிங்கிறது அகம் புறம் இரண்டு விதமாகவும் இருக்கும். ஆஹ் இதை வந்து திருவள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிற விதத்திலே பார்க்கலாம் வாங்க. முதல் திருக்குறள், பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. அதாவது ஆஹ் ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த ரொம்ப பெருசா ஊதி நமக்கு நம்மளே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஆஹ் அந்த இருட்டிலேயே வந்து நம்ம வாழ்றது, அப்படியே வந்து நம்ம இது பண்றது, இதுதான் வந்து பிறப்போட நேச்சர் அப்படின்னு சொல்றாரு. இயல்பு பிறப்புனா இப்படிதான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆஹ் வாழ்க்கையில எந்த பயனும் இல்லாத, எந்த மதிப்புமே இல்லாத விஷயங்களை பெருசா நினைச்சுக்கிட்டு அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு அதுலயே வந்து வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடிய ஒரு மயக்கம், மயக்க நிலை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் டெலியூஷன். ஆஹ் உதாரணத்துக்கு சினிமா பார்க்கலாம், மாடரேட்டா சினிமா பார்க்கலாம், அது ஒரு ரெக்ரியேஷனலா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம், ஓகே. ஆனா இந்த சினிமால வர்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி அதுலயே பைத்தியமாகறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அது ஒரு வகையான டெலியூஷன், அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய டெலியூஷன். ஆஹ் இன்னொன்னு சிகரெட்டு, மது, இது போன்ற போதைப் பொருட்கள், இதனால உடலுக்கு வந்து முழுமையான தீங்கு தான் கிடைக்கும், தீங்கு தான் விளையும். ஆனா தெரிஞ்சிருந்தும் அதனாலதான் எனக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குது, அதுலதான் வந்து எனக்கான ஒரு நிம்மதி இருக்கு, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கு அப்படின்னு நினைச்சு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி உடம்புல நோயை வர வச்சுக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இதுவும் ஒரு வகையான டெலியூஷன் தான். இந்த டெலியூஷன் அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்தது வந்து வெளியில இருந்து நம்ம தாக்கக்கூடிய மற்ற பொருட்கள், மற்ற விஷயங்கள் வந்து நம்மளை மயக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த இந்த ஒரு வகை. இன்னொன்னு ஆஹ் அகத்துல இருக்கும், நம்ம நமக்குள்ளேயே நமக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு டெலியூஷன். இது எப்படி அப்படின்னா ஆஹ் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி, வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒன்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. இன்னொரு வாட்டி சொல்றேன், வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒன்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. இதுதான் வந்து அகத்தில் ஆஹ் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு டெலியூஷன். என்னன்னா நமக்கு தெரியாததை, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த, நம்ம கற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்த நமக்கு ரொம்ப தெரியும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். அதே சமயம் நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருந்தாலும் ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாம, ஒரு நம்பிக்கை இல்லாம, அதை செய்யறதுக்கான ஒரு தைரியம் இல்லாம, ஆஹ் என்னாலெல்லாம் இது முடியாது, எனக்கு இது செட் ஆகுமான்னு தெரியல, என்னால் இதை செய்ய முடியுமான்னு தெரியல, எனக்கு இது கிளிக் ஆகாது, ஆஹ் என்கிட்ட இதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தடைகள், அந்த அவநம்பிக்கை, இது எல்லாமே ஒரு விதத்துல டெலியூஷன் தான். இது வந்து நம்ம பொட்டன்ஷியலை வந்து வெளியில தெரிய விடாம, யாருக்கும் பயன்பட விடாம நம்மளை வந்து ரொம்பவே பாதிக்குது. அப்போ இந்த டெலியூஷன் அப்படிங்கிறது வெளியில இருந்து வரும், நமக்குள்ளேயும் இருக்கும். இந்த ரெண்டு விதமான மயக்கங்கள்ல இருந்தும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தப்பிச்சு வெளியே வரணும். மிக முக்கியமா இந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப சின்ன வயசுலேயே தவிர்த்துட்டோம் அப்படின்னா டிசப்ஷனும் டெலியூஷனும் நம்மளை எதுவும் பாதிக்காது. லைஃப் வந்து நமக்கு ரொம்ப சேஃபாகவும் நல்ல வழியிலையும் போகும். அந்த டிஸ்ட்ராக்ஷனை நம்ம சரி பண்ணலை, அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா நிச்சயமா டிசெப்ஷன்ல மாட்டுவோம். பட் அதில் நீங்கள் மாட்டிட்டாலும் அதுலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம எஸ்கேப் ஆகி வெளியே வந்துடலாம். கொஞ்சம் எக்ஸ்டர்னல் சப்போர்ட், நண்பர்களுடைய சப்போர்ட்டோ அல்லது நம்ம உறவினர்களுடைய சப்போர்ட்டோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சப்போர்ட், அல்லது நீங்களே உங்களை எஜுகேட் பண்ணிக்கிட்டு ஒரு படிப்பு ஏதாவது ஒன்று புக்ஸ் படித்து அல்லது நிறைய பெரியவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் இந்த டிசெப்ஷன்லேருந்து கூட ஓரளவுக்கு எஸ்கேப் ஆகிடலாம். ஆனால் இந்த டெலியூஷன் அப்படிங்கிறது முற்றிலும் ப்ரிவென்டபிள். அது வந்து நீங்கள் இந்த டிசெப்ஷனையும் டிஸ்ட்ராக்ஷனையும் வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணிட்டீங்க அப்படின்னா டெலியூஷன் அப்படிங்கிறது முற்றிலும் ப்ரிவென்டபிள். ஆனால் உள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்கள் மனசை நீங்கள் சரி பண்ணாலொழிய அந்த டெலியூஷன் அப்படிங்கிறதுலேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அது உங்கள் வாழ்க்கையவே அமுக்கக்கூடிய ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றாங்க ஔவையார். அப்படி ஒரு ரேர் பீஸான இந்த மனித வாழ்க்கையை இந்த மூன்று டீக்களை நம்ம சரியா கண்டுபிடிச்சு களையலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையை தொலைச்சிருவோம். ஸோ லைஃபுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத இன்னொரு வாட்டி நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. D is equal to minus three D. Your dream or your desire or your destination depends on the removal of your distraction, deception and delusion from your life. உங்கள் வாழ்க்கையிலேருந்து டிஸ்ட்ராக்ஷன், டிசெப்ஷன், டெலியூஷன் இந்த மூணு விதமான டியையும் நீங்கள் லைஃப்ல இருந்து நீக்கணும். இந்த மூணு டியில் இப்போ நீங்கள் எந்த டி வந்து உங்களை பாதிக்குது அல்லது எந்த டியை வந்து உங்கள் லைஃப்ல இருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.